மகா கும்பமேளா ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்க உள்ளது. சுமார் நூற்று நாற்பத்து நான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு நடக்கும் இந்த கும்பமேளா வரலாற்று சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் நகரில் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி சங்கமிக்கும் இடத்தில் தான் கும்பமேளா நடக்கிறது. ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய நகரங்களில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடக்க உள்ளது. இந்த விழாவை சிறப்பாக நடத்த அனைத்து விதமான முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. மகா கும்பம் என்பது நதிகள், கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றின் சங்கமம். மகா கும்பமேளாவின் பிறப்பிடமாக கருதப்படும் சாகர் மந்தன் என்ற தெய்வீக நிகழ்வைப் பற்றி ரிக்வேதம் பேசுகிறது. புராணங்களின்படி கடவுள்கள், தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அழியாமையின் அமிர்தத்தை பெறுவதற்காக மந்தாரா மலையை பயன்படுத்தி ஆதிகால பெருங்கடலை கலக்கினர். அமிர்தத்தை சமமாக பகிர்ந்து கொள்வதாக உறுதியளித்து இந்த பணிக்கு இந்த கடவுள்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே தற்காலிக போர் நிறுத்தம் தேவைப்பட்டது. இருப்பினும் இறுதியாக அம்ரித் தயாரிக்கப்பட்டபோது அதனை பிரிப்பதில் ஒரு போர் ஏற்பட்டது. அமிர்தத்தை அசுரர்களிடமிருந்து காக்க மகாவிஷ்ணு மோகினியின் வடிவில் அமிர்தம் அடங்கிய கலசத்தை கும்பம் தூக்கி எறிந்தார். அப்போது அந்த கும்பத்திலிருந்து சிந்திய நான்கு துளிகள் பூமியில் விழுந்தது. அந்த நான்கு துளிகளில் உருவான நகரங்கள்தான் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் என்று அழைக்கப்படுகிறது. அதனாலேயே இந்த இடங்கள் வரலாற்று ரீதியாக புனிதமானதாக கருதப்படுகின்றன. எனவே இந்த மகா கும்பமேளாவில் என்னென்ன தேதிகளில் என்னென்ன சிறப்பு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பௌஷ் பூர்ணிமா, ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மகர சங்கராந்தி, ஜனவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மௌனி அமாவாசை, பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பசந்த் பஞ்சமி, பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாகி பூர்ணிமா, பிப்ரவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு வழிபாடு நடக்கும். மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் மகா கும்பமேளா வெகு சிறப்பாக நடக்க இருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள இந்தியா முழுவதும் இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு மக்கள் செல்லத் தொடங்கியுள்ளனர். மொத்தம் நாற்பது கோடி பேர் இந்த விழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.